அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. அதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து நீச்ச கிரகம் என்று ஒன்று இருக்கு. நீச்ச கிரகம், நீச்சம் அப்படின்னா செயலிழந்தது அப்படின்னா, நீசம்னா செயலிழந்தது. அப்போ இந்த நீச கிரகம் வந்து நம்முடைய ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு காரகத்துவத்திற்குண்டான ஆதிபத்தியம் உடையதாக தான் இருக்கும். அந்த காரகத்திற்குண்டான ஆதிபத்தியமாக இருக்கின்ற கிரகத்தை நீங்கள் எப்பயுமே வலிமைப்படுத்துவதற்கு என்ன செய்யணும்? அதோ அதுகிட்டருந்து ஒரு ஆகுதி அணிவிக்கணும். இப்போ ஒருத்தர் ஐப்பசி மாதம் போய் பிறந்துட்டார், சூரியன் நீசமாயிட்டார். அப்போ சூரியன் நீசமாகிவிட்டார் என்று சொன்னால் அப்படியே அதை விட்டுற முடியுமா? சூரியன் என்று சொல்லக்கூடியவன் வந்து பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அல்லவா? காலபுருஷனுக்கு சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அல்லவா? ரெண்டாவது வந்து சூரியன் என்று சொல்லக்கூடியவன் வந்து குலதெய்வம் அல்லவா? மெயின் சப்ஜெக்ட் அல்லவா? அதே சமயத்தில் சந்திரன் வந்து ராசியிலே அம்சத்திலே நீசமாகிவிட்டால் மனோநிலை பாதிக்கப்படும் அல்லவா? அப்போ ஒவ்வொரு கிரகத்தோடைய நீச்சத்தன்மையை வந்து, நீச்சம் என்பது ராசியிலே அம்சத்திலே கண்டிப்பாக இருக்குது. இப்போ ராசியில் இருக்கிற கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா, ராசியில் நீசமாக இருக்கிற கிரகம் அம்சத்தில் வந்து உச்சமாயிட்டு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ராசியில் உச்சமான கிரகம் வந்து அம்சத்தில் நீசமாயிட்டான்னா வந்து இவன் இந்த பக்கத்தில் பார்க்கும்போது உச்சம் அப்படின்ட்டு பெருமை பேசிகிட்டு இருக்க வேண்டியதான், அங்கே வேலை செய்யாது. இப்படி இந்த ஜாதக கட்டத்தை வந்து நம்ம பார்க்கணும். நம்ம ஜாதகத்தில் நமக்கு எது எது மைனஸ் இருக்குது மைனஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அந்த நீச்சமான கிரகத்தை வலிமைப்படுத்துவதற்கு என்ன செய்வது என்பது தான் சிந்திக்கணும். வலிமைப்படுத்தணும்ல, அதாவது வந்து வீடு இடிஞ்சினாலும் விழுகாமல் இருக்கணும்ல அப்படிங்கிற கணக்கு வரணும். அப்போ எந்த ஒரு மனிதனும் நீச்சமான கிரகம் சூரியனாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை உச்சிக்காலை பூஜை பார்க்கணும். உச்சிக்கால பூஜை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோவிலில் உச்சிக்கால பூஜை பார்க்கணும். அப்போ நம்ம ஜாதகம் என்பது நாம தான்.
இந்த உடம்புல தலையிலிருந்து கால் வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா பன்னெண்டு கட்டம் கட்டம் இருக்குது. பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே ஒம்பது கிரகம் இருக்குது. மாந்தியும் சேர்த்து பத்து இருக்குது, லக்கணத்தை சேர்த்து பதினொன்று இருக்குது. அப்போ இந்த ஜாதகர் வந்து என்ன சொன்னான்னா, தன்னுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் நீசமாயிருக்கிறதோ அந்த கிழமையில், அதனால தான் கிழமையை வந்து பிரித்தாங்க, சும்மா கிடையாது. கிழமை என்பதை வந்து பிரித்ததற்கு காரணமே அதில் வந்து அந்த கிழமையை வைத்து வந்து என்ன சொன்னான்னா ஒரு வெற்றி பெறுவதற்குத்தான் அவர்கள் பிரித்தார்களே தவிர வேற ஒன்றதுக்காக கிடையாது. அப்போ சூரியன் நீச்சமானவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்கு சிவன் கோவிலில் நடக்கின்ற உச்சிக்கால பூஜையை தரிசனம் செய்யுங்கள். உங்களுடைய சூரியனுடைய நீச்சத்தன்மை எடுக்கப்படும். அவ்வளோதான். சந்திரன் அம்சத்திலேயோ ராசியிலேயோ நீசமாகி குழப்பமான மனோநிலை, டென்ஷன், பிரச்சனை இருப்பவர்கள் திங்கட்கிழமை உச்சிக்கால பூஜை பாருங்கள். உச்சிக்கால பூஜை பாருங்கள் அம்மன் கோயில். அது உச்சிக்காலன்னா சூரியன் அந்த பன்னெண்டு மணி நட சாத்துறது பன்னெண்டரை மணிக்கு தான் சாத்துவாங்க. எல்லா கோயில்லையும் பன்னிரெண்டரை மணி தான். அப்போ அந்த உச்சிக்காலத்தில் நடக்கக்கூடிய பூஜைக்கு வந்து மரியாதை ஜாஸ்தி, மரியாதை ஜாஸ்தி. என்ன காரணம்னா, காலபுருஷ தத்துவத்தில் சூரியன் லக்கணத்தில் இருப்பது தோஷத்தை போக்கும், நாலில் இருப்பது தோஷத்தை போக்கும், ஏழில் இருப்பது தோஷத்தை போக்கும், பத்தில் இருப்பது தோஷத்தை போக்கும். அப்போ அந்த நேரங்களில் தான் பூஜைகளை அவங்க செட் பண்ணாங்க. கேந்திரங்கள் கேந்திரங்கள் ஒன்று நாலு ஏழு பத்து என்பது கேந்திரங்கள். இந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக பூஜைகள் நடக்கும். இது மாதிரி தான் நம்மளுடைய ஆகம வரலாறுகள் இன்றைக்கு வரைக்கும் செட் பண்ணிகிட்டு இருந்திருக்குது. அப்போ இது யாருக்கும் தெரியாது. ஏன் தெரியாதுன்னா வந்து என்ன சொன்னான்னா, ஐதீகம் படித்தவர்களை நம்ம வந்து இன்றைக்கும் வந்து மதிப்பது கிடையாது. ஒரு ஐதீகம் படிச்சிருக்கிறவங்களும் மதிப்பது கிடையாது. அவர் போய் வந்து சண்டை போடுறது, இல்லைன்னா பிரச்சனை இழுக்கிறது, இப்படி இழுத்துக்கிட்டு என்ன சொன்னான்னா, கோயிலில் பாருங்க முண்டி அடிச்சுட்டு நிற்பானுங்க. ஆமாம், பூசாரிகளும் என்ன செய்கிறான்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி ஆளுகளை வாங்கன்னு கேட்பான். ஒன்று எவனையுமே வாங்கக்கூடாது. என்னுடைய கர்மா நான் சாமிக்கு தொண்டு ஊழியம் பண்ணுங்க, எவனையும் வாங்கன்னு கேட்க மாட்டேன். எல்லாத்தையும் பராபராக இருப்பேன்னு அவனால் இருக்க முடியல.
அவன் தெரிஞ்சவன் சாமி அப்படின்னா வாங்கோ வெயிட் பண்ணுங்கோ இந்தாங்க அப்படிங்க. ஒரு தெரியாதவன் என்ன சொல்கிறான்னா வந்து அவனை மட்டும் இது பண்ணுறான், நம்ம என்ன கொடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவனுடைய மனம் வந்து புகைகிறது. பூசாரிக்கு இந்த க கர்மா, அவனை வரவேற் வரவேற்பு கொடுக்குறான் இல்லையா, அவனுக்கும் கர்மா. இதை ரெண்டு வரையும் பார்ப்பான். மனிதனுடைய மனது வந்து ஒரு புகைச்சலில் வந்து ஒரு பெரிய பயங்கரமானது. கோயிலுக்கு போனோமா எதையுமே எதிர்பார்க்காதே, சாமியை பார், கற்பூர தீபாராதனை காட்டுற கும்பிடு, தலை கவிழ்ந்து கும்பிட்டுட்டு அமைதியாக பூசாரி திருநீர் கொடுத்தானாலும் வாங்கு, கொடுக்கணைனாலும் வாங்க வேண்டாம். அந்த மக்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வேலை செஞ்சு வச்சுருப்பாங்க, அப்படி வாங்கிட்டு ஒரு தூணு கல்லை தட்டி வச்சு அந்த கல்லில் இருக்கிறத எடுத்துகிட்டு பூசிட்டு பூசாரிக்கு தட்டில் போடணுன்னா அது நம்ம நம்ம செய்கிற தர்மம். போட மனசு இல்லையா, you will go. அங்கே எங்கேயாவது ஒரு சென்டரில் உண்டியில் வச்சுருப்பான். நம்மளால் முடிஞ்சது பத்து ரூபா போட முடியுமா, பதினோரு ரூபா உள்ளே போட்டுட்டு அமைதியாக ஹாப்பியாக வந்துடணும். எந்த கோயிலுக்கு போனாலும் இப்படி நடைமுறையை கடைப்பிடிங்க. நீங்கள் தான் பயங்கரமான அறிவாளி. உண்மைதான். நீங்கள் பயங்கரமான அறிவாளி அப்படின்னா எந்த இடத்துக்கு போய் எதை எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா தானே அவன் வந்து என்ன சொல்கிறான், நம்மளை நக்கலாக பார்ப்பான், இல்லைன்னா நம்மளை பிரச்சனையை தூண்டுவான், நம்ம ஏதாவது ஒரு இது செய்வோம், அவங்க சத்தம் போடுவாங்க, அதை வந்து என்ன சொல்கிறான், நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. கோயிலுக்கு போகணுமா? ஆமாம். ஒன்று தர்மத்தை மனிதனுக்கு பண்ணுங்க, அந்த பூசாரிக்கு, இல்லைன்னா தெய்வத்துக்கு வந்து பண்ணுங்க. இந்த ரெண்டில் நம்ம ஒன்று செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. இது நம்மளுடைய விருப்பம்தான். உண்டியில் தான் நான் ஒருத்தர் ரூபாய் போடுவேன்னா ஓகே, அது கடவுளுக்கு. இல்லை மனுஷன் உயிரோடு இருக்கிறவன் டீ குடிச்சுக்கிட்டோம்னா ஓகே, இந்த ரெண்டும் ஓகே. அப்போ இதைத்தான் செய்யணும். எதிர்பார்க்காதே. கோயிலுக்கு போய் மாலை கொடுப்பான் அப்படின்னு வாங்காதே. நாம் கடனை கழிப்பதற்காக போயிட்டு அங்கேருந்து என்ன சொன்ன திரும்ப வந்து என்ன சொன்னான்னா ஒரு மாலை எதுக்கு வாங்கிட்டு வரணும்? ஆகம விதிகளில் வந்து என்ன சொன்னான்னா இறைவனுக்கு போட்ட மாலை இறைவனுக்கு போட்டது தான். அதை வந்து அவங்க அப்புறப்படுத்தி வந்து எங்கெங்கே சேர்க்கணுமோ அவங்க அவங்களுடைய கடமை. அதை வந்து அவன் சேர்ப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா தயங்கி கொண்டு மாலை குமிந்தவொடனே கண்டவனுக்கெல்லாம் கொடுப்பான். நான்லாம் வாங்க மாட்டேன். ஏன் சார் அப்படிம்பா, இல்லை வேண்டாம் அப்படின்றோம். அங்கே கொடுக்கப்பட வேண்டியது திருநீறு குங்குமம், இவ்வளோதான்.
வேறு ஒன்றும் அங்கே கொடுப்பதற்கு எங்கேயும் சட்டமெல்லாம் கிடையாது. எல்லாமே கோவில்களில் கொடுக்கப்படு கொடுக்க போ சாமி கும்பிட போகிறவன்லாம் அவனுடைய கர்மாவை அங்கே இறக்கி வைக்கிறான். இப்போ ஒரு மாலை வாங்கிட்டு போகிறேன்னா, நான் ஒரு மாலை வாங்கிட்டு போகிறேன்னா என்னுடைய காரியம் தீர்வதற்காக நான் வாங்கிட்டு போகிறேன். கால மாலை கழுத்தில் போடப்படுகிறது. நான் போய் பத்து நிமிஷம் கழித்து வந்து என் மாலை இன்னொருத்தன் கைக்கு போகுதுன்னா கர்மா சாடும். அதனால் கோயிலுக்கு போகிறவங்க மாலை கொடுக்காங்கன்னு பெருமைப்படாதீங்க. வாங்காதவை நம்மளை கொடுக்கலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. கொடுக்காதவரை நீங்கள் வந்து என்கிட்ட ரொம்ப பேர் வந்து என்ன சார் தெரிஞ்ச ஐயர்லங்க சார் ஏன் வேண்டாம் அப்படிங்க. இல்லை சார் வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அப்போ அதுக்கு பிறகு நமக்கு போனோம்னா மாலை கொடுக்க வேண்டாம், வேண்டாம். எதுக்கு காரணம்னா இறைவனுக்கு சாற்றியதை நாம் வாங்குவதற்கு உரிமை இல்லை. இறைவனுக்கு பாதத்தில் சிறக்கப்பட்டிருக்கிற பிரசாதம் கிடைத்தால் அது வாங்குவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. சின்ன பூ கொடுத்தானா வாங்குறதுக்கு உரிமை இருக்கிறது. மற்றது வாங்கிறதுக்கு வந்து என்னுடைய குருநாதரும் எனக்கு முன்னோர்களும் சொல்லிக் கொடுத்தது, கோவிலில் போட்ட மாலையை திரும்ப நீ வாங்காத அப்படிதான் சாஸ்திரம். நிறைய நிறைய பேருக்கு என்னுடைய நண்பர்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐயா கொடுத்துட்றாங்க ஐயா, நாங்கள் என்ன செய்ய? அப்போ வந்து என்ன கர்மாவை இழுத்துட்டு வா, விட்டுட்டு வர வேண்டிய இடத்துல வாங்கிட்டு வரக்கூடாது. கோயிலுக்கு போய் என்ன வந்து ஏதாவது ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், ஏதாவது பிரச்சனையை சொல்கிறோம், அந்த பிரச்சனை வந்து என்ன சொன்னால் அங்கே வந்து பரிசீலிக்கப்படுகிறது. கர்மத்திற்கு தக்கன வந்து என்ன சொன்னான்னா காலத்தால் கொஞ்சம் கூட்டி சரி செய்யப்படுகிறது, இல்லை குறைச்சி சரி செய்யப்படுகிறது. இதுதான் அங்கே நடந்துகிட்ருக்கு. அப்போ வந்து கோவிலுக்கு சென்றால் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி தான் நடக்கணும்னு விதி இருக்கு. இருபத்தி நாலு நிமிஷம்னாலும் கோயிலுக்குள்ளே இருக்கணும். அந்த காலத்தில் சொல்லியிருக்கான் மூணு மணி நேரம் கோயிலுக்கு போனால் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நிமிஷம் உள்ளே போனதுலேருந்து இரு டயத்தை பார்த்துக்கங்க, இருபத்தி நாலு நிமிஷம் அந்த கோயிலுக்குள்ளே இருங்க. சாமியை கும்பிட்டு சும்மானாலும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிடுங்க. இல்லைன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை பேர் படிச்சுட்டே வாங்க. பள்ளியறை பூஜை நடத்தப்படுகின்ற இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் எதாக இருந்தால் கூட கொஞ்ச நேரம் நின்று பாருங்கள். இல்லைன்னா உங்களுடைய திதி சூனியம் போக வேண்டும் என்று சொன்னால் சூரியனை பாருங்கள், சந்திரனை பாருங்கள். ரெண்டு பேரும் அடுத்தடுத்து இருப்பாங்க. சூரியனும் சந்திரனும் அடுத்தடுத்து இருப்பாங்க, அதை பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. அதற்கடுத்து நேசமான கிரகம் வந்து தை வைத்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உச்சிக்கால பூஜை. சூரியன் நேசமானால் ஞாயிற்றுக்கிழமை, சந்திரன் நேசமானால் திங்கட்கிழமை அம்மன் கோயிலில் இருக்கிற உச்சிக்கால பூஜை. செவ்வாய் நேசமானால் முருகன் கோயிலில் வந்து உச்சிக்கால பூஜைக்கு போங்க செவ்வாய்க்கிழமை. புதன் நேசமானால் பெருமாள் கோயிலில் வந்து உச்சிக்கால பூஜைக்கு போங்க. குரு நீ குரு நேசமானால் வந்து என்ன சொன்னான்னா வியாழக்கிழமை வந்து என்ன சொன்னால் தட்சிணாமூர்த்தி போய் வழிபாடு வந்து உச்சிக்காலத்தில் போய் வழிபாடு. உச்சிக்காலம் என்பது நடையடைப்பதற்கு வந்து ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னாடி விளக்கு போட்டு வந்தாலே உச்சியில் இருப்பார் சூரியன் வந்து கரெக்டாக சென்டர் பாயிண்டில் இருப்பார்.
அதான் உச்சிக்கால பூஜை. உச்சிக்கால பூஜை உச்சி மத்தியானம் அப்படிங்கிறது பன்னெண்டு மணி. அதுக்கு வந்து ஒரு சமிக்கையெல்லாம் இருக்கும், எல்லாம் ரெடியாகி வந்து அதுக்குன்னு ஒரு கூட்டம் கூடுது. இன்னமும் அதுக்குன்னு ஒரு கூட்டம் கூடுது, அது தெரியாமல் கூடுது. அப்போ உச்சிக்கால பூஜை என்பது நீசமான கிரகத்தை சரி பண்ணக்கூடிய பூஜை. அதுக்கடுத்து சுக்கிரன் நீசமானால் வெள்ளிக்கிழமை உச்சிக்கால பூஜை பாருங்க பாருங்கள். சனி நீசமானால் வந்து சனிக்கிழமை உச்சிக்கால பூஜை நீ பாருங்கள். ராகு நீசமானால் அது எந்த கட்டத்தில் வந்து நீசமாக இருக்கிறதோ அந்த கிழமையில் போய் உச்சிக்கால பூஜை பாருங்கள். கேது எந்த கட்டத்தில் நீசமாகிறதோ அந்த கட்டத்திற்குண்டான கிழமையில் போய் வந்து என்ன உச்சிக்கால பூஜை பாருங்கள். எல்லாத்தையும் சரி பண்ணுவதற்கு நம்ம முன்னோர்களுக்கு கட்டி வைத்த கோயிலே வந்து பிரதானம். வேறு எங்கேயும் போக வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய வாழ்க்கையில் நீசமான கிரகத்தை சரி பண்ண வேண்டும் என்று சொன்னால் உச்சிக்கால பூஜை வந்து பார்த்து பார்த்து வந்து ஒரு மாலை மட்டும் வாங்கி போடுங்கங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே. கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு பன்னீர் பாட்டில் ஒரு சின்ன மாலை அவ்வளோ கொடுத்துட்டு என்ன சொல்கிறான்னா, நெத்தியில் கொடுப்பாங்க, ஒரு பட்டையை அடிச்சுட்டு பேசாமல் வந்துடும். குங்குமம் கொடுத்தா நல்ல பட்டையை அழகாக பூசிட்டு வெளியே வாங்க, அப்பயே கர்மா குறையும். கர்மாவை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, கோவிலுக்கு உள்ளே போகும்போதே தர்மம் பண்ணிட்டு போயிருங்க. கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வந்து வெளியே வந்து தர்மம் பண்ணாதீங்க. நிறைய பேர் செய்கிற தப்பு அவ அதான். அப்போ கோவிலுக்கு உள்ளே போகும்போதே பிச்சைக்காரனுக்கு போட வேண்டிய, அங்கே இருக்கிற அடியார்களுக்கு போனால் பத்தோ அஞ்சோ நம்மளால் முடிஞ்சே செஞ்சுருங்க. பூசாரிக்கு கொடுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தட்டில் போடுங்க, இல்லைன்னா உண்டியலில் போட்டு பேசாமல் வந்துட்டுருங்க. அவர் நம்மகிட்ட கேட்கறதுக்கு உரிமை இல்லை. எக்காரணத்தை கொண்டு என்ன சொல்கிறான்னா, கோயிலுக்கு போகிறவங்க சீட்டு வாங்கி வந்து அர்ச்சனை பண்ண சொல்கிறாங்க கோயிலுடைய வருமானத்திற்காக. ஒரே வரியில் கேட்பாங்க, உங்கள் பேர் என்ன, சாமிக்கு பண்ணிடுங்க. இறைவனுக்கு பண்ணிவிட்டோம் என்று சொல், இறைவன் சாமிக்கே பண்ணிருங்க அப்படின்னா அவர் நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். இதுவும் ஒரு விதி இருக்குது, இப்படி இருக்குது. அப்போ கடவுளுக்கே வந்து என்ன சொன்னான்னா, நம்ம வந்து கடவுளுக்கு சாமி வேருக்கு பண்ணிருங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அப்போ நம்மளை படைத்தவனுக்கு பண்ணும்போது நாம் வெற்றியாளராக இருப்போம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் நீசமான கிரகத்தை சரி பண்ணக்கூடிய ரகசியம் அந்த கிரகத்தோடைய கிழமையில் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை கரெக்டாக பாருங்கள். கும்பிட்டு வந்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள், ஒரு கிரகம் தானே நீசமாக இருக்குது, எல்லா கிரகமும் நீசமாக இருக்கும்போது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சூப்பராக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, கர்மாக்கள் வந்து குறையும். ஆன்மீக வழிபாட்டால் வழிபாட்டால் நம்மளால் சாதனை பண்ண முடியும் என்பது சாஸ்திர விதி. அதனால் என்ன சொல்கிறான்னா, இதை நடைமுறைப்படுத்துங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி, எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.